வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 28ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ 412 அப்படின்ற ரிசல்ட்டு. ஸோ 412க்கு நமக்கு ஒரு நம்பரில் winning miss, full winning miss ஆயிடுச்சு. ஸோ 512 அப்படின்னு கொடுத்தோம். ஒரு அருமையான ஒரு பிசி வின்னிங்கும்பா. ஸோ ட்ரை பண்ணியிருந்தால் பிசி வின்னிங்கு 512 அப்படின்ட்டு பிசி வின்னிங்கு. ஸோ இதில் ஏபிஏசி பிசி அப்படின்ட்டு 12 அப்படின்னு கொடுத்தோம். ஒரு சூப்பரான வெற்றி. ஸோ ரெண்டுலையுமே பிசி பாஸ் வின்னிங் ஆகிருக்கு. ஸோ நம்பர்ஸ்லேயும் பாஸு, ஏபிஎஸ்சி பிசி ட்ரை பண்ணியிருந்தால் பிசி 12 அப்படின்ட்டு ஒரு அருமையான வெற்றி இருந்திருக்கும். ஓகேம்பா, 29ஆம் தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 29/7/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள், கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பரும்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு 8248228818 அப்படி நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்னு சொன்னீங்கன்னா, ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேம்பா. ஸோ நம்பிக்கையான நம்பர், ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 608 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 145 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 836 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஸோ போர்டு கணிப்பில் ஸோ ஏ போர்டில் 6 வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ 6 வச்சு ட்ரை பண்ணால் 618, 653, 648, 626, 617, 616 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு 4 8 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ ஆல் போர்டில் 4 8 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸ் கணிப்பு. ஸோ இதில் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதில் 508, 641, 970, 680 அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் வந்து ஏபிஏசின்னு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கலாம்ப்பா. ஸோ ஏபியில் 50, 64, 97, 68 அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபியில். ஸோ ஏசியில் வந்து 58, 61, 90, 60 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஏபி ஏசி, ஏபி 4 number, AC 4 number தனித்தனியாக கொடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோம்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ 28ஆந்தேதி ஒரு நல்ல ஒரு பிசி வினை கொடுத்தோம். ஸோ 29ஆந்தேதியும் ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்கும். ஸோ நம்பிக்கையோட வீடியோ முடிப்போம். ஸோ ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் எடுத்துக்கம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.